மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலான ட்ரையல் அட் பார் தொடர் விசாரணையின் பன்னிரண்டாம் நாள் இன்றாகும்.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்க வாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம்சங்கர் ஆகியோருடன் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி பாலேந்திரன் சசிமகேந்திரன் தலைமையில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடைபெற்றது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குமாரரத்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரத்னம் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகினர். இந்த கொலை வழக்கின் சந்தேக நபர்களை விசாரணை செய்த குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணை அதிகாரி நிஷாந்த் சில்வா முப்பத்தி ஐந்தாவது சாட்சியாளராக இன்று தொடர்ந்தும் சாட்சியம் அளித்துள்ளார். ஆறாம் இலக்கு எதிரியான பெரியாம்பி எனப்படும் துஷாந்தனின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மாணவி வித்யாவின் மூக்கு கண்ணாடி மீட்கப்பட்டதாக இதன்போது அவர் கூறினார். சந்தேக நபரிடம் பெறப்பட்ட வாக்குமூல கோவையின் முதற் பிரதியின் நூற்று நாற்பத்தி ஐந்தாம் பக்கத்தின் பிரதிகள் இன்று மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பிறிதொரு வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மென்பொருள் பொறியியலாளர் ஒருவரையும் தாம் எதேச்சையாக சந்தித்ததாக விசாரணை அதிகாரி நிஷாந்த் சில்வா குறிப்பிட்டுள்ளார். அவருடனான கலந்துரையாடலின் போது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்டு அழிக்கப்பட்ட காணொலிகளை மீளப் பெற்றுக் கொள்ள முடியுமா என தான் விசாரித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தன்னையும் தனது சகோதரரையும் அரசு தரப்பு சாட்சியாளராக மாற்றினால் இரண்டு கோடி ரூபாவை வழங்க முடியும் என ஒன்பதாம் இலக்க சந்தேக நபரான சுவிஸ்குமார் குறித்த மென்பொருள் பொறியியலாளரிடம் கூறியிருந்ததாகவும் சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்றரை ஆண்டுகள் சந்தேக நபர்களிடம் தாம் விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் விசாரணை அதிகாரி நிஷாந்த் சில்வா கூறியுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட கையடக்க தொலைபேசிகளில் இருந்து பெறப்பட்ட அழைப்பு விவரங்களின் அடிப்படையில் பத்து பேரிடம் மேலதிகமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர்களான சந்திரஹாசன் மற்றும் துஷாந்தன் ஆகியோரின் கையடக்க தொலைபேசிகளின் ஊடாக மாப்பிள்ளை எனப்படும் நடராசா குமரேசனுடன் பல தடவைகள் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்ததால் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் புலனாய்வு பிரிவினரால் எட்டு மாதங்கள் விசாரணை மேற்கொண்டதன் பின்னரே மாப்பிள்ளை என்பவரிடம் ஊர்காவற்துறை நீதவான் முன்னிலையில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாகவும் விசாரணை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று குறித்த வீதியால் பயணித்ததாக அறிய கிடைத்த ஒருவரான பாலசிங்கம் பாலச்சந்திரன் என்பவரிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவருடைய வீட்டில் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை சேர்ந்த ஞானேஸ்வரன் இலங்கேஸ்வரன் என்பவரிடமும் தனுராம் தனுஜன் ஆகிய இரண்டு மாணவர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவ தினத்திற்கு முதல் நாள் புங்குடுதீவு ஆலடி சந்தியில் சுவிஸ்குமார் மற்றும் அவரின் சகோதரன் சசிதரன், குகநாதன், கோகிலன் ஆகியோர் வேனில் இருந்ததாக ஞானேஸ்வரன் இலங்கேஸ்வரன் வாக்குமூலம் வழங்கியதாக விசாரணை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார்.
எனினும் குறித்த சந்தேக நபர்கள் ஐந்தாம் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை வெள்ளவத்தையில் உள்ள தங்குமிடம் ஒன்றில் தங்கியிருந்தமைக்கான பதிவு சான்று மாத்திரம் கிடைத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சந்தேக நபர்கள் பதிமூன்றாம் தேதி இரண்டு மணி தொடக்கம் மூன்று மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் கொழும்பின் சில பகுதிகளில் கசினோ சூதாட்ட விடுதி மற்றும் மதுபான விடுதி ஒன்றில் மது அருந்துவது போன்ற காட்சிகள் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளதாகவும் பிரதான விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சந்தேக நபர்கள் பதிமூன்றாம் தேதி இரண்டு மணி தொடக்கம் மூன்று மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் கொழும்பின் சில பகுதிகளில் கசினோ சூதாட்ட விடுதி மற்றும் மதுபான விடுதி ஒன்றில் மது அருந்துவது போன்ற காட்சிகள் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளதாகவும் பிரதான விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளார். ஐந்தாம் சந்தேக நபரின் வவுனியாவில் உள்ள அவரின் வீட்டிலிருந்து கருப்பு நிறத்திலான ஐபோன் ஒன்றும், துஷாந்தன் என்ற சந்தேக நபரின் வீட்டிலிருந்து கையடக்க தொலைபேசி ஒன்றும், ஸ்டெப் ஒன்றும், மடிக்கணனி ஒன்றும் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஒன்பதாம் இலக்க சந்தேக நபரான சுவிஸ்குமாரின் மனைவி கொழும்பு பதினைந்து முகத்துவாரம் பகுதியில் தங்கியிருந்த வீட்டிலிருந்து கையடக்க தொலைபேசி ஒன்றும் கைப்பற்றப்பட்டு ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த சான்று பொருட்கள் பகுப்பாய்விற்காக நீதிமன்ற அனுமதியுடன் மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட போதும் பகுப்பாய்வு அறிக்கையின் பிரகாரம் எவ்வித சாட்சிகளும் கிடைக்கவில்லை என விசாரணை அதிகாரி கூறியுள்ளார். சடலம் கிடந்த விதத்திற்கு அமைய கடற்படையினரால் குற்றம் இழைக்கப்பட்டதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக குறித்த சந்தேக நபர்கள் முற்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் சாட்சியமளித்துள்ளார். இதேவேளை ஒன்பது சந்தேக நபர்களையும் நீதிபதிகள் முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி நிஷாந்த சில்வா இன்று அடையாளம் காட்டியுள்ளார். இன்றைய சாட்சியமளிப்பின் பின்னர் வழக்கின் முப்பத்தி ஐந்தாவது சாட்சியாளரான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி நிஷாந்த சில்வாவை நீதிமன்ற விசாரணைகளில் இருந்து விடுவிப்பதாக மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இன்று அறிவித்தது. வழக்கு விசாரணை நாளையும் தொடர உள்ளது.